ஒருவர் ஒருவரைப் பற்றி புறம் பேசாதே உன் சகோதரனின் மாமிசத்தை அறுத்து சாப்பிட விரும்புவாயா வெறுக்க மாட்டாய் எவ்வளவு கடுமையோடு இறைவன் பேசுகிறாள் பாருங்கள் வெறுக்க மாட்டாய் அப்படி இருக்கும்போது உன் சகோதரனைப் பற்றி ஏன் பேசுகிறாய் புறம் என்றால் என்ன முகமது நபி இடத்திலே கேட்கப்பட்டது புறம் என்றால் என்ன அவன் இல்லாத நேரத்தில் அவன் வெறுக்கக்கூடிய செயலை முகமது என்ன தவறு இருக்கிறது முகமது நபி சொன்னார்கள் செய்த செயலை அவன் செய்த செயலை அவன் இல்லாத நேரத்திலே பேசுவதுதான் புறம் இதைத்தான் புற சொல்லுகிறது சொல்லுகிறார் உன் சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு செப்ப